Hello everyone, welcome back to my channel. So நேற்று வந்து நாங்கள் பாடியநல்லூர் திருவிழாக்கு போயிருந்தோம். ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும், 10 நாள் நடக்குமா.
பஸ் பிடிச்சி கியூல நின்னு டிக்கெட் வாங்கணும், அதுக்குள்ள மறந்துருச்சா?
ஸோ
ஆமா இல்ல
இல்ல, ஆமா.
நாங்கள் வந்து நேற்று தான் போயிருந்தோம். இன்னும் 2 டேஸோட லீவ் போயிருந்தோம். செம்ம க்ரௌடு, சூப்பராக இருந்துச்சு.
கூட்டம் பயங்கரமா இருக்கு போல இருக்கே. வெளியில ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டாங்களோ?
எல்லா ரைடுமே
போட்டாங்க.
எங்க?
பயங்கரமாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த பெரிய ராட்டினத்தில் உட்காரப்பெல்லாம் கொஞ்சம் மனசுக்கு பக்கு பக்குன்னு தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து உட்காரணுன்ற ஆசையில் போய் உட்காந்தாச்சு. உட்காந்ததுக்கப்புறம் ஏன்டா உட்காந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலுமே வந்து அந்த பயம் கலந்து அந்த நம்ம என்ஜாய் பண்ணுறப்ப அது வேறு லெவலில் இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறதுலே இந்த இன்னொரு ராட்டினம் இதுதான் என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ராட்டினத்தில் உட்காந்தேன். அந்த பெல்ட்டெல்லாம் போட்டு உட்கார வைப்பாங்களே, அப்படியே தலைகீழாக கவுத்தி நிற்க வைக்கிறாங்க.
ஆஹா.
சத்தியமாக இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு ராட்டினத்தில் உட்காந்ததே கிடையாது. 100 ரூபாய்க்கு வந்து ஒர்த்தாக வந்து அந்த ராட்டினம் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் லாஸ்ட்டாக உட்காந்தது தான் இந்த ராட்டினம். இதில் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. கடைசியில் கொஞ்சம் ஜர்க்காச்சு. பட் வந்து அச்சு பாப்பா ஃபஸ்ட் டைம் இந்த ராட்டினத்தில் உட்காந்தாங்க. அவங்க சின்னதாக இருந்தால் கூட உட்கார மாட்டா, ரொம்ப பயப்படுவாள். என் கூட சேர்ந்து இந்த டைம் ஃபஸ்ட் டைம் உட்காந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து பயப்படுறதே மறந்து என் பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அண்ட் அவங்கெல்லாம் ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ராட்சச ராட்டினம் வந்து நாங்கள் போகலை, ஏன்னா அதில் உட்காந்துட்டு இருந்தப்போ கேர் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எந்த ராட்டினத்துலையுமே உட்காரல. அண்ட் திருவிழாவோட ஓவர்வியூ வந்து நாங்கள் மேலே வந்து அந்த ராட்டினத்தில் உட்காரப்ப வந்து வீடியோ எடுத்திருந்தோம். ஸோ அதுதான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறது. அவ்வளோ எதில் உட்கார்றதுல தெரில, அந்தளவு வந்து விளையாட்டு பொருள் திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அண்ட் நிறைய கடை போட்டிருந்தாங்க. போய்கிட்டே இருந்துச்சு கடை. அதை நம்ம சுற்றி பார்க்குறதுக்கே வந்து 2 ஹவர்ஸ் ஆகும், அந்தளவுக்கு வந்து கடை இருந்துச்சு. அண்ட் நாங்கள் ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி திருவிழாக்கு போகிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள். நான் ஸோ அதை வச்சு அத்தனை பேருக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறேன். நான் வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.